அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to Journey to Paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் இஸ்லாமிய மாதங்களில் முதல் மாதமான முஹர்ரம் மாதத்தோட முதல் நாளில் நாம் இருக்கோம். இந்த புது வருடத்தோட முதல் நாளில் நாம் இருக்கோம். இந்த முஹர்ரம் மாதம் பார்த்திங்கன்னா புனிதமான நான்கு மாதங்களில் உள்ள ஒரு மாதம். இந்த முஹர்ரம் மாதம் அல்லாஹுடைய மாதம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இந்த முஹர்ரம் மாதத்துடைய முதல் நாளில் நாம் இருக்கோம். இன் இன்ஷா அல்லாஹ் இந்த புது வருடத்துடைய முதல் நாளில் இந்த ஒரு துவாவை மூன்று முறை ஓதிக்கங்க. இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை பாதுகாப்பான். இந்த ஒரு துவாவை நாம் ஓதி வருவதனால இந்த வருடம் முழுவதும் நமக்கு சைத்தானுடைய தீங்குகளிலிருந்தும் சைத்தானுடைய சூழ்ச்சிகளிலிருந்தும் மலக்குமார்களே நம்மளை வந்து பாதுகாப்பாங்களாம். சுபஹான் அல்லாஹ். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான துவா. இந்த ஒரு துவாவை இந்த வருடத்துடைய முதல் நாளில் ஒரு மூன்று முறை ஓதிக்கங்க. இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல், எந்த ஒரு சைத்தானுடைய தீங்குகளும் நம்மளை நெருங்காமல் மலக்குமார்களே நம்மளை வந்து பாதுகாப்பாங்க. அந்த ஒரு சிறப்பான துவா என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வசல்லல்லாஹு அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வசல்லம். அல்லாஹும்ம அன்தல் அபதியுல் கதீமுல் அவ்வலு வ அலா ஃபலுலிகல் அலீம் வ கரீமு ஜூதிகல் முஅவ்விலு வ ஹாதா ஆமுன் ஜதீதுன் கத் அக்பல நஸ்அலுகல் இஸ்மத ஃபீஹி மினஸ் சைத்தானிர் ரஜீம் வ அவுலியாஇஹி வ ஜுனூதிஹி வ அஉவானிஹி வல் அவுன அலா ஹாதிஹி நஃப்ஸில் அம்மாரதி பிஷ்ஷூஇ வல் இஸ்திகாலா பிமா யுகர்ரிபுனி இலைக ஜுல்ஃபா யாதல் ஜலாலி வல் இக்ராம். வ ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வசல்லம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை மூன்று முறை இந்த புது வருடத்தோட ஆரம்பத்தில் ஓதிக்கங்க. இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு ஆபத்துகளும் ஏற்படாமல் மலக்குமார்களையே நம்மளை பாதுகாப்பாங்க. மலக்குமார்களுடைய பாதுகாப்பே நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். சுபஹான் அல்லாஹ். மலக்குமார்களுடைய பாதுகாப்பு நமக்கு கிடைச்சாலே நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது. இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல் இருக்க இந்த ஒரு துவாவை மூன்று முறை ஓதிக்கங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.